ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. சனி வக்கர பெயர்ச்சி பலன்களில் நிறைய வீடியோ போட்டுட்ருக்குறோம். இந்த 12 ராசிகளில் இப்போ துலாம் ராசிக்கு அல்லது துலாம் லக்கணத்துக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசி துலாம் லக்கணம்னா துலாம் லக்கணமாக இருக்க வேண்டும். ராசி ரெண்டுமே ஒன்றா இருக்கணுங்களுக்கு அந்த பலன் பொருந்தும். இப்போ துலாம் ராசியாக இருந்து லக்கணம் வேறு இருந்ததுன்னா இவங்களுக்கு அது வேறு பொருந்தாது. லக்கணமும் ராசியும் துலாமாக இருந்தால் இந்த வீடியோ பதிவு அவர்களுக்கு மிக அருமையாக பொருந்தும். பொதுவாக சனி வக்கரம் மந்தமாக இருக்கிறார், மெதுவாக செயல்படுகிறார், கொஞ்சம் தம் வேகத்தை குறைத்து கொண்டு நிதானமாக செயல்படுகிறார் என்றுதான் பொருள். பின்னோக்கி நகர்ந்து விட்டார் அப்படிலாம் கிடையாது. பின்னோக்கி நகர மாதிரி ஒரு மாயை தோட்டம் தான். இப்போ சனி வந்து துலாம் ராசிக்கு வந்து 5ல் இருந்து பலனை செய்கிறார். அது மூலத்திரிகோண வீடுன்னு சொல்லலாம். அவருக்கு சனிக்கு பிடித்த வீடுங்கிறது கும்ப வீடு, அவருடைய சொந்த வீடு, மூலத்திரிகோண வீடு. துலாம் ராசிக்கு மிகவும் உன்னத நட்பு கிரகம், சுக்கிரனுக்கு உன்னத நட்பு கிரகம் சனி பகவான். அந்த சனி பகவான் 4க்கும் 5க்குடையவர். அது திரிகோணஸ்தானம் என 5ஆம் இடத்திலிருந்து பலனை செய்து கொண்டிருக்கிறார். இப்போ சற்று வக்கரமாகிறார் 4.5 மாத காலமாக. இப்போ ஜூன் 30லிருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் சுமார் ஒரு 140 நாட்கள் அவர் வக்கர மந்த நிலையில் இருக்கிறார். அப்போ அந்த 135 நாள் டு 140 நாள் இப்படி உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, யோகத்தை செய்யக்கூடிய யோகாதிபதி பலம் குறைந்து இருந்தால் என்ன நன்மை நடக்கும்? அது குறைந்த லெவலுக்கு பலனை செய்வார் சனி பகவான். இந்த வக்கர காலத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் தீமை செய்ய மாட்டார், நல்லது செய்து கொண்டிருக்கிறார். அது இனிமை கொஞ்சம் அந்த நல்ல செயல்கள் உங்களுக்கு காலதாமதமாகவும் அல்லது செயல்கள் சனி தரும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் கூட போகலாம். சனி முழுமையான பாவக்கிரகமாயிட்டு அவர் எப்படி நல்லது செய்வார்? இல்லை, சில ராசிகளுக்கு நல்லது செய்வார். அது துலாம் ராசி துலாம் லக்கணத்துக்கு மிக அருமையான யோகங்களை செய்வார் யோகாதிபதி. வீடுமனை வாகனம் தந்திருப்பார். நல்ல 5ஆம் இடங்கிறது உங்களுக்கு பெயர், புகழ், வேலை வாய்ப்பு, மதிப்பு, மரியாதை, பட்டம்லாம் கிடைச்சிருக்கும். ஒரு பதவி கிடைச்சிருக்கிறோம். சமுதாயத்தில் நல்ல பேர் என்று வாங்கியிருப்பீங்க. சனியால் கிடைத்திருக்கும் பதவி, பட்டம், மரியாதை, மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறதுக்கெலாம் 5ஆம் இடங்கிறது ரொம்ப நல்லா இருக்கணும். பழைய சொத்துக்கள், பழைய வீடுகள் விற்று நல்ல வருமானம் வந்திருக்கும். இல்லை பழைய பூர்வீக சொத்தை நீங்கள் அதை டெவலப் பண்ணியிருப்பீங்க. இந்த எல்லா விஷயத்தையும் சனி பகவான் கொடுத்துருப்பார். ஏன்னா அவர் யோகாதிபதி தான்.
இந்த வக்கர காலத்தில் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் இடந்தலாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிடுங்க. 5ஆம் இடத்துல இருக்கிறனால, வக்கரம் பெற்று இருக்கிறனால புத்தியில் சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும். முடிவு எடுக்கிறதில் குழப்பங்கள் ஏற்படும். இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு இந்த 130 நாட்கள் இல்லை 140 நாட்களில் இந்த வீடு மனை வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் குழப்பமும் தவறான முடிவுகள் எடுத்து அதனால விரயங்களும் ஆக இருப்போம். சனி பகவான் 5ஆம் இடத்துல வக்கரமாறது நல்லதில்லை, அது உங்கள் ராசிக்கு நல்லதில்லை. இப்போ பழைய வீடுகள் வாங்கலாமா அப்படின்னு தெரியாதனமாக ஒரு வில்லங்கமான வீடை வாங்கி போட்டு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு, ஐயோ நம்ம முதலீடுகள்லாம் அவசியம் இல்லாமல் இதை பண்ணிட்டோமே அப்படின்னு மன வருத்தத்தை தருவார். அதான் புத்தி தடுமாற்றம். 5ஆம் இடங்கிறது புத்தி ஸ்தானம் என்று சொல்லலாம். அந்த புத்தி தடுமாறும் போது நம்ம ஒரு நல்ல செயலிருந்து விலகி ஒரு தடுமாற்றமான செயலை செய்து அது மூலம் நமக்கு பண விரயத்தை கொடுக்கிறதான் கிரகத்துடைய தன்மை. அந்த காலம் இருக்கிறனால கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்துக்கிடுங்க. இந்த புதிய வீடு மனை சொத்துக்கள் பழைய சொத்துக்கள்லாம் வாங்கி விற்கிறவங்களுக்கு துலாம் ராசி என்பவர்களுக்கு கவனமாக உங்களுடைய வியாபாரங்கள் இருக்கட்டும். 5ஆம் இடங்கிறது திரிகோணஸ்தானமாக இருந்தாலும் குழந்தைகள் வழி போக்குகள் கொஞ்சம் உங்களுக்கு பதின் வருவ குழந்தைகள் துலாம் ராசிக்கு இருந்தாங்கன்னா, ஏன்னா குழந்தைகளால் கெட்ட பேர் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பொதுவாக 5ஆம் இடம் கெட்டு போச்சுனாலே குழந்தைகளால் கெடுபெயர், அவமானம், உங்களுக்கு மேலே ஒரு சின்ன பழிகள் ஏற்படும். அப்போ நீங்கள் கூட அந்த தவறுகளை செய்திருக்க மாட்டீங்க, உங்கள் குழந்தைகள் செய்திருப்பாங்க. அது மூலம் என்னங்க அவங்க அப்பா நல்லவராக இப்படி செஞ்சிட்டீங்கன்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகளை இந்த வக்கர காலத்தில் கொடுப்பார். அது பதின்மருவ குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய போக்கு, செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே உங்களுக்கு விரோதமாக இருக்கும். நீங்கள் இதை செய்யாதீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அதைத்தான் செய்வாங்க. இல்லை இந்த வழியில் போகாதீங்க பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த வழியில் தான் போய் பிரச்சனையில் மாற்றி அது மூலம் வரக்கூடிய அவமானங்களும் தேவையில்லாத வீண் விஷயங்களும் வழக்குகளும் ரூபாய் விரைய செலவுகளும் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கனால குழந்தைகளுடைய போக்குகள், அது சின்ன குழந்தைகளாக இருக்கட்டும் பதின்மருவ குழந்தைகளால் உங்களுக்கு இருந்தாலும் அவருடைய போக்குகளையும் அவருடைய திசைகளையும் நீங்கள் கண்காணித்து வைத்துக் கொள்ளுங்கள். 5ஆம் இடம் உங்களுக்கு அப்படி இருக்கும். 4ஆம் இடத்து அதிபதி அவர்தான். சனி பகவான் நாளுக்குடையவர். நாலுங்கிறது உயர் படிப்புன்னு சொல்லலாம். பதின்மருவ குழந்தைகள் உயர் படிப்பில் கவனம் செலுத்துங்க. படிப்பு மட்டும் கவனம் செலுத்துனா நல்லா இருக்கும். இந்த சனி பகவான் மந்த நிலையில் இருக்கிறனால, வக்கரம் பெற்றிருக்கனால அவர் உங்கள் மனதை மாற்றி தேவையில்லாத கூடா நட்புகளை உருவாக்கி அது மூலம் நம்மளுடைய படிப்பு, செயல், சிந்தனை எல்லாம் வீணாகி ஒரு முழுமையான படிப்பில் கவனம் செலுத்தலைன்னா உங்களுக்கு அந்த படிப்பெல்லாம் கெட்டு போகும். குறைந்த மதிப்பெண் எடுத்து ஒரு நல்ல நிறுவனத்திலேயோ இல்லை உயர்ந்த படிப்புக்கோ பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். மனதை ஒருநிலைப்படுத்தி படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்க. ஒழுக்கம், 4ஆம் இடங்கிறது ஒழுக்கத்தை சொல்லலாம்.
இந்த வீடு மனை வாகனம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒழுக்கம், நம்முடைய ஒழுக்கம் எப்படி இருக்குது, ஆணும் பெண்ணுக்கும் 4ஆம் இடத்தை சொல்லலாம். அந்த 4ஆம் இடத்துக்கு மகர ராசிக்கு அதிபதியான சனி பகவான் 5ஆம் இடத்திலிருந்து அவர் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிற மகர ராசிக்கு 2ஆம் இடங்கிறது கும்பராசி. அப்போ தனலாபம், குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஒழுக்கம் கெட்டு அது மூலம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் குடும்பத்தில் நடக்க வாய்ப்புகளும் இருக்கிறனால துலாம் ராசி அன்பர்களே, இந்த வக்கர காலங்கிறது உங்களுக்கு நல்ல காலம் இல்லை. சனி பகவான் வக்கரம் அடைந்து விட்டார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சந்தோஷம் அடைய வேண்டாம். ஒரு 140 நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைகள் விஷயத்திலும் சரி, பூமி வாகன விஷயத்திலும் சரி, பழைய சொத்து வழக்கல் பிரச்சனையிலும் சரி, ஆற போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் மெதுவாக மந்தமாக சிந்தித்து செயல்படுங்க. இழப்புகளை நீங்கள் சரி கட்டலாம். பெரிய இழப்புகள் இருக்குதே நீங்கள் குறைந்த இழப்புக்கு கொண்டு வரலாம். ஏன்னா சனி பகவான் இந்த வந்து உங்களுக்கு யோகாதிபதி, அவர் வக்கரம் பெற்றிருக்கிறது, அவர் நல்ல விஷயங்களை செய்வார் என்று உண்மைக்கு இல்லை. சனி பகவானுடைய பார்வை 3 பார்வையாக இருக்கிறது. 3, 7, 10. கும்பராசியிலிருந்து மேசராசியை பார்க்கிறார். ராசிக்கு 7ஆம் இடம். அப்போ சனி பார்த்தால் எந்த இடமே அது அந்த இடத்தை வந்து கெடுப்பார். அப்போ அந்த கெடுக்கிற இடத்தை மூன்றாம் பார்வையாக பார்க்கறதுனால அது மேச ராசி, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் கலத்திர பாவம். அப்போ கலத்திர பாவம் வக்கரம் பெற்று பார்க்கிறார். அப்புறம் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பில் இருக்கிற துலாம் ராசிக்கு திருமண வாய்ப்புகள் தள்ளி போகும். இல்லை, ஏற்கனவே திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. நிரந்தர பிரிவுக்கு வராது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன பிரச்சனையினாலும் கணவன் மனைவிக்குள்ள இருந்தால் பேசி தீர்த்து அது பிரச்சனை இல்லாமல் கொண்டு போங்க. புதிய நண்பர்கள், பங்குதாரர்கள், தொழில் பார்ட்னராக இந்த காலத்தில் சேர்க்க வேண்டாம். அறிமுகம் இல்லாத நண்பர்கள், ஆண் பெண் நண்பர்களை நண்பர்களாக பாவித்து உங்கள் குடும்ப விஷயத்தை பேசாதீங்க. அவ்வளோதான். ஏழாம் பாவம் கெட்டு போச்சுன்னா குடும்ப விஷயத்தை பேசாமல் இருந்தாலே பெரிய பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். சிம்ம ராசிங்கிறது ராசிக்கு 7ஆம் இடமான சிம்ம ராசிங்கிறது உங்கள் ராசிக்கு அது 11ஆம் இடம். 11ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். ராசிக்கு 7ஆம் இடமான சிம்ம ராசியை பார்க்கிறார். துலாம் ராசிக்கு அது ராசிக்கு 11ஆம் இடம். லாபங்களை தரக்கூடிய சூரியன் வீட்டை பார்க்கறனால அப்போ லாபங்கள் கொஞ்சம் குறைச்சிருக்கும். இந்த சனி வக்கர காலத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத பெரிய லாபங்கள் வரக்கூடிய இடத்துலலாம் கொஞ்சமாக லாபம் வரும். அது பெரிய மன நிறைவை தரக்கூடிய வியாபாரமாக தொழிலாக இருக்காது. 11ஆம் இடங்கிறது மூத்த சகோதரர்களை குறிக்கக்கூடிய இடம். அப்போ உங்களுக்கு வயது முதிர்ந்த மூத்த சகோதரர் மூலம் சின்ன சின்ன தொல்லைகள் நடக்கும். சனி பார்த்தால் அந்த இடத்தை கெடுப்பார்.
அது உங்களுக்கு லாபஸ்தானமாக இருந்தாலும் சனியுடைய பார்வை கெடுதல் பார்வை தான். உங்களுக்கு லாபாதிபதியாக இருந்தாலும் அவர் யோகாதிபதியாக இருந்தாலும் பார்க்கும் இடத்தை கெடுப்பார். அப்போ மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். அவங்களுடைய கொஞ்சம் கருத்து பரிமாற்றங்கள் இருக்கும் போது கவனமாக பேசி உறவுகளை சீராக வைத்துக் கொள்ளுங்கள். சனி பகவான் தாம் 10ஆம் பார்வையாக விருச்சிக மனையை பார்க்கிற ராசிக்கு 2ஆம் இடம். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ 2ஆம் இடத்தை விருச்சிக ராசியை பார்க்கறதுனால அந்த இடமும் பால்படும். 7ஆம் இடத்தை பார்க்கிறார், 2ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ குடும்பத்தில் பிரச்சனை வரைக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. 2ஆம் இடங்கிறது குடும்பம்தான், 7ஆம் இடங்கிறது கலத்தர பாவம் தான். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரக்கூடிய காலங்கள் இந்த வக்கர காலம். அதனால் கவனமாக இருந்துக்கிடுங்க. மனைவியோ அல்லது கணவனோ விட்டு கொடுத்து போங்க. மனைவியுடைய ரகசிய செயல்பாடுகளோ கணவனுடைய ரகசிய செயல்பாடுகளோ நம்ம மனைவிக்கு தெரியாமல் சில ரகசிய செயல்பாடுகள்லாம் பண்ணினா அதெல்லாம் வெளியே தெரியக்கூடிய காலங்கள் இப்போ வந்துடும். மனைவி வந்து கணவனுக்கு தெரியாமல் சில ரகசிய தொடர்புகள் வைத்திருந்தாலும் செயல்பாடு பண்ணாலும் இப்போ வெளிச்சத்துக்கு வந்துடும். நீங்கள் என்னென்ன செய்கிறதே சனி பகவான் வெட்ட வெளிச்சமாக வீடியோ போட்டே காட்டுருவார். அதனால் அதில் கவனமாக இருங்க. குடும்பத்தில் தனவரவு கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்தும். பெரிய லெவலுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு இந்த வக்கர காலத்தில் இருக்கிறது. இந்த சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த இடத்தை கெடுத்து வருமானத்தை குறைப்பார். குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணி குடும்பத்து ஒரு சந்தோஷமான குடும்பம் போயிட்டு இருக்கும்போது அது சின்ன சின்ன குழப்பத்தை உண்டு பண்ணுவார். அந்த குழப்பம் எப்படி வரும் அப்படின்னா, என்ன குழப்பம் நடக்கும் குழப்பம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களா சார், எப்படி வரும்னா நண்பர்களால் வரும். 7ஆம் இடமும் கெடுது பார்த்தீங்களா? அப்போ 7ஆம் இடத்து வழியாக 2ஆம் இடத்தை பாதிப்பார். 7ஆம் இடங்கிறது புதிய நண்பர்கள், புதிய ஃப்ரெண்ட்ஷிப் வந்தாங்கன்னு சொல்லி நீங்கள் ஏதாவது சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர்கள் மூலம் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வரைக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பிரகாசமாக இருக்கனால நண்பர்கள், பங்குதாரர்கள் தொழிலில் எந்த விஷயத்தில் வந்தாலும் கொஞ்சம் கவனமாக பழகுங்கள். குடும்ப விஷயத்தை நெருங்கிய நண்பர்கள்ட்ட கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளாதீங்க. கணவன் மனைவி பிரிகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. கணவன் மனைவி பிரிகிறதுக்கு ஜாதக ரீதியான காரணங்கள் நிறைய இருக்கிறது. அதுக்கு ஒரு வகையான தெளிவான காரணம் சொல்கிறேன். குடும்ப அந்தரங்க விஷயங்களை, கணவன் மனைவிக்குள்ளே இல்லற விஷயங்களை மூணாவது மனிதனிடமோ உங்கள் பங்குதாரட்டமோ நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் தான் அப்படின்னு பழகிட்டு இருக்காருன்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய குடும்ப விஷயங்களை பேசாதீங்க. பேசுனீங்கன்னா அப்போமே உங்கள் வீட்டில் பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். உரிமையாக இப்படி வந்துவிடும். அதனால் குடும்பத்தில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் பெருசாக யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பகிர்ந்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் குடும்பம் மூலம் வரும். இந்த சனி வக்கர காலத்தில் உங்களுக்கு மந்தமான செயல்பாடுகளும் வருமானத்திலும் எல்லா இடத்திலும் கொஞ்சம் மந்தங்களும் கொஞ்சம் மெத்தன போக்கும் இருக்கிறனால அதிகமாக உழைத்தால் உங்களுக்கு சனி தரும் கெடுபலங்களிலிருந்து நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுடைய பார்வைக்கு வந்து செல்லும். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைபர்லாம் நீங்களாம் வீடியோ பார்த்து எங்களுக்கு ஆதரவு தந்தால் தான் மேலும் மேலும் நாங்கள் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.